இல்லை, சனி பெயர்ச்சி வந்துச்சு, கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கும்பராசியில் சனி பெயர்ச்சி வரும்போதெல்லாம் கோடீஸ்வரனாக ஆனவங்களும் இருக்கிறாங்க, கோடீஸ்வரர் தன்மை இழந்தவங்களும் இருக்கிறாங்க, புகழ் பெற்றவங்களாங்க, புகழ் இழந்தவங்களும் இருக்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வந்து சனி அதிபதி, அதனால் அவங்க ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. சனி பகவான்கிறது நீதிமான் மாதிரி, அது சனீஸ்வரன், அதனால தான் சனி பகவான் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போது சனீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, நீதிமான் மாதிரி. அப்போ நீதிமான் மாதிரி இருக்கிறதுனால அவர் என்ன பண்ண மாட்டார், நீங்கள் தவறு செஞ்சால் கூட சரின்னு அக்செப்ட் பண்ணிட்டுலாம் போக மாட்டார். நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும், யாராக இருந்தாலும் தண்டனை தான். அது தன் வீட்டுக்குரியவனாக இருந்தால் கூட அங்கே தண்டனைங்கிறது கொடுக்கத்தான் செய்வார். அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சனி பெயர்ச்சி அடைஞ்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய மாற்றத்துக்கு உங்களை இறைவன் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சரியான இருந்தீங்கன்னா உயர்வு கிடைக்கும். மாற்றி மாற்றி ஏட்டி போட்டியாக பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு அவர் என்ன பண்ணுவார், இதுதான் நீ செய்த தவறுன்னு சொல்லி திருத்தி கொண்டு போகிறதுக்கான வழியை செய்வார். அதனால் சனீஸ்வரன் வந்தால் இனிமேல் யாரும் பயப்பட வேண்டாம். நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கான வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.